எல்பின் அறம் சொந்தங்களுக்கு எனது உற்சாகமான காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரைட், ஒரு அருமையான திருவிழாங்க வரக்கூடிய மே பதினஞ்சு. ஒரு அருமையான பொன்னாள் வரக்கூடிய மே பதினஞ்சு. எல்பின் அறம் குடும்பத்தோட வெற்றியை பறைசாற்றக்கூடிய நாள், வெற்றி முரசு கொட்டக்கூடிய நாள் வரக்கூடிய மே பதினஞ்சு. அது மட்டுமல்ல, கீழ்த்தட்டு மக்கள், அடித்தட்டு மக்கள், நடுத்தர மக்களோட வாழ்வாதாரத்தை ஒரு பொன்னால மாற்றக்கூடிய நாள் வரக்கூடிய மே பதினஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், மே பதினஞ்சுக்கு அப்புறம் வளர்ச்சி எங்கேயோ போக போகுது. அத்தனை மக்களோட வாழ்க்கையிலும் வறுமையிலேருந்து மீள போகிறாங்க. அதுக்கான நிறைய முயற்சிகள் நாங்கள் மே பதினஞ்சுக்கு அப்புறம் போட போகிறோம். ஏன் அப்படின்னா, நாங்கள் சொன்னதை செஞ்சுட்டு நான் பண்ண ஆசைப்பட்றேன். அதனால் மே பதினஞ்சு பாருங்கள், பெரிய மாற்றமாக இருக்கும். Okay, right. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம வளமான வாழ்வுன்னு ஒரு பிளான் ஒன்று கொடுத்துருந்தேன். ஏற்கனவே ஆல்ரெடி நீங்கள் பன்னெண்டாயிரம் கட்டி நீங்கள் பைனலில் என்ட்ரி போட்டிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை மாறுறதுக்காக எல்லோரும் சேர்ந்து குரூப் பைனரை ஒன்று பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடி இன்றைக்கி போட போகிறாங்க. இன்றைக்கி ஐடி உள்ள போகுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதுக்கான முதல் பே விட்டு வரக்கூடிய திங்கள் செவ்வாய் அனுப்ப போகிறாங்க. இருபதாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் அந்த பன்னெண்டாயிரம் பே பண்ணி பொருளுக்காக பே பண்ணி அஞ்சு சேல்ஸ் முடிச்சிங்களோ அவங்களுக்கான முதல் பே விட்டு வரக்கூடிய திங்கள் செவ்வாழை போக போகுது. நீங்கள் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும். என்ன ஹெல்ப்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு ஃபார்மெட் அனுப்பிவிட்றேன். அந்த ஃபார்மெட்டை நீங்கள் தெளிவாக ஃபில் பண்ணி அனுப்புனீங்கன்னா, என்ன ஃபார்மெட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பேரில் என்ட்ரி போட்டதுக்கான அந்த ஐடி நம்பர், உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் ஃபோன் நம்பர் மென்ஷன் பண்ணி அதுக்கு கீழே அஞ்சு பேரை நீங்கள் ஸ்பான்சர் பண்ணிருப்பீங்களே, அந்த அஞ்சு பேர் ஸ்பான்சர் பண்ணதுக்கான அவங்க இணைஞ்சதுக்கான அவங்க பேர், அவங்க ஐடி நம்பர், அவங்க மொபைல் நம்பர் எனக்கு மென்ஷன் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு திங்கள் செவ்வாழை பே அவுட் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ப்ராடக்ட் பர்ச்சேஸுக்காக பே பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு நான் என்ட்ரி போட போகிறாங்க இன்றைக்கி. ஓகே, ஒரு அருமையான நாள் சார், பயன்படுத்திக்கோங்க. வெற்றிகரமான நாள். இன்னொரு அருமையான குட் நியூஸ்க்காக தான் உங்களுக்கு மெசேஜே இப்போ போட்டேன். என்ன மெசேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ரஷ்யா டூர் கொடுத்துருக்கோம். பதினோரு சேல்ஸ் முடிச்சிங்கன்னா ரஷ்யா ட்ரிப்புன்னு சொல்லியிருக்கோம். இதில் உங்களுக்கு ஸ்பாட் வேறு ஐயாயிரம் சொல்லியிருக்கோம். இப்போ இன்னொரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரப்போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ரெண்டு நாளாக மீட்டிங்கில் பார்க்கும்போது நிறைய மக்களோட முகத்தை பார்த்தேன். அவங்களோட கஷ்டங்கள் எனக்கு நல்லா தெரிஞ்சுது. அப்போ என்ன முடிவு பண்ண, அந்த பசியோட வலி எனக்கு தெரியும். அது ஒரு சின்ன ஒரு விஷயம் முயற்சி பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எழுபத்தி ரெண்டாயிரம் சேல்ஸ் யாரெல்லாம் கேன்வாஸ் பண்ணி கொடுக்கீங்களோ, ஒரு சேல்ஸ் கேன்வாஸ் பண்ணால் கூட உங்களுக்கு அஞ்சு கிலோ அரிசி அடுத்த மூணு மாதத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். நம்ம எல்பின் ஷோரூமில் நீங்கள் போய் வாங்கிக்கலாம்.
முதல் மாதம் மட்டும் வரக்கூடிய மே பதினஞ்சு அன்னைக்கு எங்கள் ஏழை வாங்கிக்கலாம். யாரெல்லாம் எழுபத்தி ரெண்டாயிரம் சேல்ஸ் கேன்வாஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஆல்ரெடி ஸ்பாட்டு கிடச்சிரும், பிபி கிடச்சிரும், அது வேறு. அதை தாண்டி வரக்கூடிய மே பஞ்சு பிறந்த நாளைக்கு ஏன் கையால் அஞ்சு கிலோ அரிசி முதல் கிஃப்டாக வாங்குறீங்க. அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு மாதத்துக்கு நம்ம எல்ஃபின் சோறு நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு சேல்ஸ் பண்ணீங்கன்னா அஞ்சு கிலோ, ரெண்டு சேல்ஸ் பண்ணால் பத்து கிலோ, உங்கள் விருப்பம் தான். எத்தனை சேல்ஸ் நீங்கள் கேன்வாஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சேல்ஸுக்கு அஞ்சு கிலோ அரிசி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்த மூணு மாதத்துக்கு கிடைக்கும் தொடர்ச்சியாக. ஒரு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. ஒரு இதில் பெரிய அளவில் ஜெயிச்சு நீங்கள் வரணும். ஓகே, வாழ்த்துக்கள், நன்றி, thank you.
அரசியல் மற்றும் அன்றாட நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள angusam செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.